என் நோர்வே தமிழ் மக்களுக்கு நெஞ்சார்ந்த தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தைத்திருநாளில் ஒரு இனிப்பான செய்தி. என் நண்பர் சகோதரர் Vaseeharan நோர்வேல ஒரு தமிழ் திரைப்பட கல்லூரி ஆரம்பிக்கிறாரு. காட்சிமா அந்த கல்லூரியின் பெயர். மிக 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 அழகான ஒரு பெயர் காட்சிமா. நான் நோர்வேக்கு வரும்போது கூட நிறைய டேலண்ட்ஸ் சினிமாவில் எப்படி நாங்கள் வர்றது, எடிட்டிங் கற்றுக்கணும், சினிமாட்டோகிராஃபி கற்றுக்கணும், டைரக்ஷன் கற்றுக்கணும், நடிக்கணும்னு நிறைய டேலண்ட்ஸ் ஆசைப்பட்டீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காட்சிமா ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருக்கும்னு நான் முழுசாக நம்புகிறேன். சகோதரர் வசீகரனும் எந்த காரியம் எடுத்தாலும் அதை வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடிய மனோதிடம் கொண்டவர். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த காட்சிமா உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் அப்படின்னு நான் முழுசா நம்புறேன். வாழ்க வளமுடன்.